Hi C J S, welcome back to C J Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து குபேரா. போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா வந்து வேலியில போற ஓனான வேட்டிக்குள்ள விட்ட கதை தாங்க இந்த படத்தோட கதை. எது வேலியில போற ஓனான வேட்டிக்குள்ள விட்ட கதையா? ஆமாங்க, வில்லன் வந்து ஆயில் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு சும்மா பிச்சை எடுத்துட்டு இருந்த dhanush ஐ வந்து கூட்டி அவருடைய அக்கௌண்ட்ல வந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடியை வந்து போடுறாங்க. கையில காசு வந்தா பிச்சைக்காரங்களுக்கு சும்மா இருப்பாங்களா? உடனே dhanush வந்து என்னைய மாதிரி பிச்சை எடுக்கிற எல்லாருக்கும் நான் வந்து வீடு கட்டி தரப்போறேன், ஆஹ் மருத்துவமனை கட்டி தரப்போறேன் அப்படின்னு அவர் பாட்டுக்கிட்டு சொல்லிட்டு இருக்காருங்க. உடனே வில்லன் வந்து dhanush ஐ வந்து கொல்ல போறாரு. dhanush வந்து வில்லனை என்ன பண்ணாரு? வில்லனோட ஆயில முடிச்சாரா? அதாவது ஆயில் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆரம்பிச்ச வில்லனோடைய ஆயுள dhanush எப்படி முடிச்சாரு அப்படிங்கிறத அந்த படத்தோடைய மொத்த கதையேங்க.
உன் சாவு நீ சாவு, என் சாவு நான் சாவுறேன்.
சாக வேணாம் மேடம்.
இந்த படத்துடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டையுமே பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ், இந்த படத்துடைய ஹீரோ வந்து dhanush அவர்கள். அவர்களுடைய நடிப்பு வந்து உண்மையாவே வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. இன்ட்ரோடக்ஷன், அவருடைய இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து படம் ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் வருது. அவரோட இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. உண்மையான பிச்சைக்காரன் மாதிரியே வந்து dhanush உடைய நடிப்பு இருந்துச்சுங்க. ஏன்னா வந்து தாடிலாம் வச்சு பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படியே வந்து திருப்பதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கீழே அடிவாரத்துல வந்து பிச்சைக்காரங்களாம் இருப்பாங்கல்ல, அங்கே உட்காந்து பிச்சை எடுக்கிற மாதிரி காட்சிகள்லாம் இருந்துச்சுங்க. உண்மையாவே dhanush பிச்சைக்காரனோட வேஷத்துல அவ்வளவு ஒரு நேச்சுரலா இருந்தாரு. அவரோட நடிப்பு உண்மையா சூப்பரா இருந்துச்சு. சரி, உனக்கு என்னப்பா வேணும் சாப்பாடு அப்படின்னு வந்து வில்லன் கேட்பாரு. அப்போ வந்து சார் பிரியாணி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாப்புல. அந்த நடிப்பெல்லாம் வந்து உண்மையாவே dhanush அவர்களை தாண்டி இந்த நடிப்பு வந்து யாராலும் நடிக்க முடியாது. இந்த படத்துடைய பாசிட்டிவ் இவ்வளவுதாங்க. பெருசா வந்து சொல்ற அளவுக்கு இந்த படத்துல வேற எதுவுமே கிடையாது. நெகட்டிவ்க்குள்ள போகலாம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இந்த படத்துடைய நெகட்டிவே வந்து இந்த மூணு மணி நேரம் தாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் வந்து விறுவிறுப்பா போய்கிட்டே இருந்துச்சுங்க. அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இந்த படத்தோடைய கதை வந்து இதுதான் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து அதை ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிருச்சு, இந்த பிச்சைக்காரன் வந்து பெரிய ஆள் ஆக்குறது மாதிரி தான் சீன்கள்லாம் போகும். ஆனா அதுக்கப்புறம் அந்த ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு படம் வந்து எவ்வளவு ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிறது. ஒரு சுத்தி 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 சுத்தியே வர்றாங்க. ஒண்ணும் இல்லைங்க, dhanush அவர்கள் வந்து இந்த வில்லன்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வெளியே வர்றாரு, திருப்பி உள்ள போறாரு, தப்பிச்சு வர்றாரு, திருப்பி உள்ள போறாரு, திருப்பி RashmikaMandanna மீட் பண்றாரு, திருப்பி இங்க வர்றாரு, திருப்பி வில்லங்க வீட்டுக்கு போறாரு. இப்படியே தாங்க சுத்திக்கிட்டே இருந்துச்சு படம். இதை கேட்கும் போது உங்களுக்கு எவ்வளவு காண்டா இருக்கு, இதை பார்த்து எங்களுக்கு எவ்வளவு காண்டா இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி பணம் வச்சிருக்க ஒரு வில்லன் வந்து வங்கக்கடலே உனக்கு தான்ப்பா சொந்தம்னு சொல்லிட்டு அந்த இந்தியன் கவர்மெண்ட் உள்ள மிகப்பெரிய ஆள் வந்து கொடுத்துட்டாங்க. அவ்வளவு பெரிய ஆளு ஒரு சாதாரண பிச்சைக்காரனை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு பாடுபடுறாரு. அதுல ஒரு பத்து பேர் இருக்காங்க, பத்து பேரும் தண்டம். அவன் இந்த நேரம் என்ன பண்ணணும், இவ்வளவு காசு வச்சிருக்கேன் அடிச்சு பிடிச்சி தேடணும்ல. அவன் பாட்டுக்கு வர்றேன், அவன் பாட்டுக்கு போறேன், அவன் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறேன். இதுல என்ன ஒரு இது இருக்கு?
ஒரு பிச்சைக்காரன் கவர்மெண்ட் ரிஸ்கிலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான்.
நம்முடைய வில்லன் இருக்கார்ல, இத்தனை லட்சம் கோடிக்கு அதிபதி, அவரையே பிச்சை எடுக்க வச்சிருவாங்க. அதுதான் மனசு இன்னமும் தாங்க முடிய மாட்டேங்குது.
உன் சாவு நீ சாவு, என் சாவு நான் சாவுறேன்.
இதுல முக்கியமா பாக்கியராஜ் ஒருத்தர் வந்தாருங்க. அவரை எதுக்குடா போட்டிய பாவம், அவருக்கு பிச்சைக்கார வேஷம் போட்டு பாக்கியராஜுக்கு எப்பேற்பட்ட டைரக்டர், எப்பேற்பட்ட ஆக்டர், அவரை கூட்டிட்டு போய் பிச்சைக்கார வேஷம் போட்டு அவருக்கு ஒரு நல்ல ரோல் தந்து பிச்சைக்கார வேஷம் போட்டீங்கன்னா ஓகே. சும்மா பாவமா உட்கார்ந்துருக்காரு. கடைசியில ஒரு சீன்ல வராரு, நடுவுல ஒரு சீன்ல வராரு, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சீன்ல வராரு, இவ்வளவுதான். இதுக்கு எதுக்குடா அவரை போய், அவர் பாட்டுக்கு வீட்டுல உட்காந்து நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாராடா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இதெல்லாம் கூட நான் மன்னிச்சிருவேங்க. காசுதான் முக்கியம், எனக்கு பணம் தான் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நம்முடைய dhanush அவர்கள் லாரி நிறைய பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு வில்லனுடைய வீட்டுக்கு முன்னாடி கொட்டிடுவாருங்க. ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் அள்ளிட்டு போவாங்க. ஏன்பா dhanush அவர்களே, எங்க கிட்ட ஒரு பத்தாயிரம் கோடியை கொடுத்திருந்தாவது நானாவது பத்து வீடை கட்டி வாடகைக்காவது விட்டுருப்பேன். அதை போய் வில்லன் வீட்டுக்கு வாசல்ல போய் கொட்டி வீணாக்கி விட்டியடா பாவி பயலே.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
இது கூட பரவாயில்லைங்க. dhanush இருக்கார்ல, அவரை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே வந்து தனுஷாலே செத்து போயிருவாங்க. நிறைய பேர் Rashmika Mandanna வை தவிர மற்ற எல்லாருமே செத்து போயிருவாங்க. இதுல முக்கியமான ஒரு காமெடி இருக்கு. குஷ்பு இருக்காங்க. குஷ்புனா நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம பூவிலே தாளம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ அவங்க கிடையாது. இந்த படத்துல ஒரு குஷ்புன்னு ஒரு பேர் வச்சு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு அனாத ஆசிரமத்துல தங்கி அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு சந்தோஷமா தான் இருந்தாங்க. நம்மளுடைய dhanush அவர்கள் வந்து போய் நான் குஷ்புவை போய் பார்க்கணும், பார்த்தா தான் நான் வந்து எல்லாத்தையும் நான் சொல்லுவேன் கொடுப்பேங்கிற மாதிரி NAGARJUNA ட்ட சொல்றாப்புல. அது பாட்டுக்கு இருந்துச்சுல, உயிரோடையாவது இருந்திருக்கும். இவன் போய் பார்க்க போய் அந்த பிள்ளைய வில்லைங்க வந்து கொன்னு குழந்தைய மட்டும் வாங்கிட்டு இவங்களும் Rashmika Mandanna வும் வந்துருவாங்க. இது எதுக்கு தேவையா? அவ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தா, தேவையில்லாம நீ போய் பார்க்க போய் அவளையும் கொன்னு என்னத்த சொல்றது.
खत्म, bye bye, tata, good bye, गया।
நம்மளுடைய டிஎஸ்பி இருக்காருல்ல, DeviSriPrasad, அவர் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. சரி கமப்பத நிசா டிஎஸ்பி அவர் தான் வந்து இந்த படத்துல வந்து மியூசிக் போட்டிருக்காரு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இந்த போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குங்க. அந்த ஒரு பாட்டு தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குமே வந்து dhanush அவர்கள் வந்து டான்ஸ் ரொம்ப சூப்பராலாம் ஆடல, சும்மா இப்படி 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 கையை போட்டு தான் ஆடிட்டு இருந்தாரு. வேற எதுவும் எனக்கு தெரிஞ்சு பெருசா இல்லைங்க. மியூசிக் மட்டும் நான் சொல்ல வரல, நல்லா இருந்துச்சு, ஆனா அந்த அளவு பிரம்மாண்டமா இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்ல வந்தது. சரி, இந்த படத்துல காமெடியாவது இருக்கும், சந்தோஷமா சிரிச்சு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் இருக்காது.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
நீங்க எல்லாரும் பிச்சைக்காரங்களோட வாழ்க்கை வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இந்த படத்தை பார்த்துட்டு போகலாம், அவ்வளவுதான். ஏன்டா நான் ஏன்டா பிச்சைக்காரங்க வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து வீட்டிலே உட்காந்துருங்க.
டேய், டேய், அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சரி, கன்க்ளூஷனுக்கு வா, இந்த படத்தை நாங்க பார்க்கலாமா வேணாமா அதை சொல்லு அப்படின்னா நீங்க தாராளமா அந்த படத்தை போய் பார்க்கலாம். வீட்டுல அம்மா அப்பா சண்டை போடுறாங்க, ஒய்ஃபு சண்டை போடுறாங்க அப்படின்னா, வீட்டுல என்னால இருக்க முடியல அப்படின்னா நீங்க தாராளமா போய் இந்த படத்தை போய் பார்த்துட்டு வரலாம். ஓகே சிஜேஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.